வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் எடப்பாடி கதை முடிந்தது, பாஜக போடும் ரகசிய திட்டம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய அதிமுக கட்சி எம்ஜிஆர் இருக்கும் பொழுதும் சரி, அடுத்தபடியாக சிறப்பாக வழிநடத்தி சென்றிய ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதும் சரி, கட்சி தலைமை மிக கம்பீரமாக மிக கட்டுக்கோப்போடு இருந்து கட்டுப்பாட்டை அவிழ்த்து விடும் பட்சத்தில் தற்பொழுது அவர்கள் இருவரும் இழந்த பிறகு அதிகார மோதலும் போட்டி மோதல்களும் இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் பதவிக்காக பலரும் அடித்துக்கொண்டு பிரச்சனைகளையும் பல அணிகளையும் உருவாக்கி கட்சியை சின்ன பின்னமாக ஆக்கி தற்பொழுது கட்சி இருக்கிறதா இல்லையா என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு பட்சத்தில் இருக்க பாஜக இடையில் புழுந்திருக்கிறது. அமித்ஷா கூட தற்பொழுது வந்து தமிழகம் வந்திருக்கிறார். அதாவது என்னன்னா, பெரும் விதத்தில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கும் போதெல்லாம் அதிமுகவுக்கு தோல்வியே த வருகிறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவின் மாஞ்சிக்களும் சரி, தொண்டர்களும் ரத்தத்தின் ரத்தங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை இளைஞ ரத்தங்களும் வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாளும் வரப்போகிறது காணும் பொங்கல் அன்று. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்று வந்து ஒரு புது ஒரு புதுவிதமான முடிவுகளை எடுத்து கட்சியை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய முடிவுகளை எடுப்போம் அப்படின்றதுல உறுதியாக வந்து சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ பாஜக ஒரு ரகசிய பிளான்களை போட்டு கொண்டிருக்கிறது. அவங்க தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் கட்சியாக இல்லை, அதிமுகவை வச்சு நம்ம பெருங்கட்சியாக வந்தால் மட்டும்தான் நம்மளால் வரணும் வளர முடியுமே தவிர நம்ம தனியாக வந்து கற்றுக்கிட்டோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்குன்னு காமிச்சிட்டோ இருந்தால் வளர்றது கஷ்டம். அதுக்கு சிறந்த உதாரணமாக வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்னு இருக்குது அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லைங்க. அவங்க என்னதான் வந்து பார்த்திங்கன்னா களப்பணியை அடிமட்டத்திலிருந்து வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தி கொண்டு வந்தாலும் அந்த கட்சியோடைய ஒரு உறுதி தமிழகத்தில் அனைத்து விதமான இடங்கள் இருக்குது. அதுமாதிரி பாஜக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ஸோ அதனால் பாஜக ரகசிய பிளான்களை போட்டு அந்த பிளான்களை ஒரு எலிக்கு பொறையாக வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது அதிமுக சிக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவின் கதையை முடிக்கப் போகிறார்களா, இல்லை அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில புள்ளிகளின் கதையை முடித்துவிட்டு அதிமுகவே தன் பக்கம் திருப்ப போகிறார்களா என்றது தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது அதிமுக மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா மோசமான நிலையிலும் பெரும் சிக்கலிலும் சிக்கி கொண்டிருக்கிறது. அந்த சிக்கலில் அனைத்து விதமான புள்ளிகளும் தவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான் வந்து பார்க்கப்படுகிறது. அதற்கு சிறந்த ஆளுமை ஏனேனும் இருந்தால் கட்சியை சிறப்பாக வழிநடத்தலாம் என்பதே அனைவரின் கருத்தாக இருக்கிறது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போன்ற முக்கிய புள்ளிகள், மைத்ரேயன் மற்றும் அன்வர் ராஜா போன்ற முக்கிய புள்ளிகள், ஓபிஎஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறி தற்பொழுது மாற்றுக் கட்சியிலும் மாற்று இடத்திலும் இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. தொடர்ந்து நம்மளுடைய சேனலோடு இணைந்திருங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வணக்கம் மக்களே.